இன்றைக்கி பங்களாதேஷோட சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த சூழலில் அங்கே இது வரைக்கும் ஆர்டர்ஸ் கொடுத்துட்டு இருந்த பையர்ஸ்லாம் வந்து இந்தியாவுக்கு திரும்புவாங்களா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருக்கீங்க. இது ஒரு நல்ல கேள்வி. ஆனால் வந்து இதன் மூலியமாக பெருமளவு பாதிக்கப்பட்டது இந்தியா அப்படின்றதான் வந்து நிதர்சனம். ஏன் அப்படின்னா நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து இந்தியாவில் அவங்களுக்கு ப்ரொடக்ஷன் யூனிட் இருக்கும், ஆனால் அவங்க பங்களாதேஷ்லையும் ஒரு யூனிட்டை வந்து வச்சுருந்தாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கே வந்து இன்சென்டிவ் ஜாஸ்தி, மூலப்பொருளோட விலை குறைவு, ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ இதுக்காக இந்தியாவிலேருந்து நிறைய பேர் அங்கே போய் யூனிட் போட்டாங்க. திருப்பூர்லேருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 பேர் அங்கே யூனிட் போட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து நேரடியாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. சில நேரங்களில் அங்கே வந்து குட்ஸை வந்து தயார் பண்ணி சாஃப்டா அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும். ஸோ அதன் மூலியமாக ஜீரோ டியூட்டியில் இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணி இங்கே திருப்பி வேல்யூ ஆட் பண்ணி திருப்பி ரீ எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படியும் நடக்குது. ஸோ இந்த மாதிரி பல எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து திருப்பூர் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் பல இடங்களில் சூரத் வரைக்கும், மகாராஷ்டிராவிலேருந்து இந்த மாதிரி பல பேர் வந்து அங்கே யூனிட் போட்டு ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் அதிகமாக ரெண்டே ரெண்டு செக்டார் தான் வந்து ப்ரொடக்ஷன் வந்து பண்ணிகிட்ருக்குது. ஒன்று வந்து டெக்ஸ்டைலு, இன்னொன்று வந்து ஃபுட்வேர் காலணிகள். ஸோ இந்த ரெண்டு செக்டார் வந்து பெரிய அளவில் அடிபட்டிருக்குது. அங்கே கிட்டத்தட்ட இந்த போராட்டம் ஆரம்பித்ததுக்கப்புறம் சில வாரங்கள் வந்து எந்த ஒரு ஃபேக்ட்ரிஸும் வந்து செயல்படலை, எல்லாமே வந்து க்ளோஸு. ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணால் உள்ளே வந்து அடிக்கிறாங்க, தீ வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால நிறைய ப்ரொடக்ஷன் யூனிட்லாம் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ இப்போ இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே ப்ரொடக்ஷனை அப்படியே நிப்பாட்டினதுனால இந்தியாவில் அவங்களோட யூனிட்டில் வந்து ரவுண்ட் the clock வந்து ஷிஃப்ட்டு போட்டு ப்ரொடக்ஷனை வந்து அதிகப்படுத்துறதுக்கு பார்க்குறாங்க. வேறு ப்ரொடக்ஷன் யூனிட்டுக்கு வந்து அவங்க ஜாப் ஒர்க் மாதிரி கொடுத்து ஆர்டர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. சிலர் பார்த்திங்கன்னா இந்தியாவில் யூனிட்டை மூடிட்டு, ஏன்னா இந்தியாவில் ஜிஎஸ்டி அதிகம், யான் ரேட் அதிகம், காட்டன் ரேட் அதிகம். ஸோ இந்தியாவில் கம்ப்ளீட்டாக யூனிட்டை மூடிட்டு ஒரு ஆஃபீஸ் மட்டும் வச்சுட்டு ப்ரொடக்ஷன் யூனிட்டை முழுக்க முழுக்க பங்களாதேஷில் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க பையர்கிட்ட வந்து டைம் கேட்டிருக்காங்க, வேறு வழியே இல்லை. ஏன்னா அவங்க வந்து திருப்பி இந்தியாவுக்கு கொண்டு வர்றதுக்கு இந்தியாவில் யூனிட் எதுவும் கிடையாது. ஸோ அங்கே அரைகுறையாக கார்மெண்ட் வந்து ஃபினிஷ் ஆகி இருக்குது, ஃபேக்ட்ரியை திறந்து ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கவும் முடியல. பையர்கிட்ட வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டைம் கேட்டிருக்காங்க. பையர்ஸும் ஒரு 10-20 நாள் டைம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பீக் சீசன் அப்படின்றதுனால அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, இந்த ஆர்டரோட பையர் வந்து நம்மகிட்ட நிறுத்திடுவாரோ அப்படின்ற ஒரு பயம் வந்து இருக்குது. இது போக இந்தியா வந்து வேறு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். அதாவது இந்தியா பங்களாதேஷ் ட்ரேடை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். நாம் பல மடங்கு இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுறோம், அங்கேருந்து மிக குறைவாகவே வந்து இறக்குமதி பண்ணுறோம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா 11 பில்லியன் டாலருக்கு, மில்லியனில் பில்லியன் டாலருக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து 1.8 பில்லியன் டாலருக்கு தான் இம்போர்ட் பண்ணியிருக்கோம். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 2022 16 பில்லியன் டாலருக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி வெறும் 2 பில்லியன் டாலருக்கு தான் இம்போர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இம்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது, எக்ஸ்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த எக்ஸ்போர்ட்டும் வந்து நின்றுருக்குது. இந்தியாவிலேருந்து பல பொருட்கள் வந்து அங்கே வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. குறிப்பாக காட்டன், காஃபி, டீ, வெஜிடபிள்ஸ், வாகனங்கள், electrical machinery, mineral fuel, mineral oil, iron and steel, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். நிறைய பொருட்கள் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆனியனை பெருமளவு கன்சியூம் பண்ணக்கூடிய நாடு வந்து பங்களாதேஷ் இந்தியாவிலேருந்து. அதே மாதிரி குண்டூர்லேருந்து மிளகாய் அதிகமாக வாங்குறாங்க. ட்ரெயின் மூலியமாகவே நம்ம அவங்களுக்கு அனுப்பிச்சிட்ருக்குறோம். ஸோ இது எல்லாம் வந்து பிரச்சனை, இந்த பிரச்சனையினால் நின்றுருக்குது. ஸோ இதன் மூலியமாக பெருமளவு இந்தியா பாதிக்கப்படுது. அதே நேரத்தில் பாகிஸ்தானில் இந்த பங்களாதேஷில் இந்த பிரச்சனை இருக்கிறதுனால இந்த டெக்ஸ்டைல் செக்டார்லையும் அதுக்கடுத்து இந்த ஃபுட்வேர் செக்டார்லையும் நிறைய பையர்ஸ் வந்து அங்கே ஆர்டர் கொடுத்துட்டு இருந்தவங்க, அதாவது நேட்டிவ் பங்களாதேஷ் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு ஆர்டர் கொடுத்துட்டு இருந்த பையர்ஸ் வந்து ஒரு ஆப்ஷனால் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, சைனா மற்றும் இந்தியாவை நோக்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதன் மூலியமாக திருப்பூருக்கு வந்து பெரிய அளவில் எதிர்காலத்தில் ஆர்டர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போவுமே கொஞ்சம் கொஞ்சம் ஆர்டர்ஸ் வந்து திருப்பூருக்கு அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து திருப்பூரில் நேரடியாக நான் பார்த்த ஒரு விஷயம். இப்போ சோசியல் மீடியாவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய பேனர் வந்து திருப்பூரில் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்குது. அதாவது கம்பெனிக்கு லீவு போடாமல் வேலைக்கு வர்றவங்களுக்கு 3 பரிசு வந்து கொடுக்க போகிறாங்க. ஃபஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரிட்ஜு, ரெண்டாவது ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாஷிங் மிஷினு, மூணாவது ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மிக்சி. இது வந்து சோசியல் மீடியாவில் பெரிய வைரலாக போயிட்டுருக்குது. ஸோ இந்த அளவுக்கு தொழிலாளர்களை நிறைய கம்பெனிஸ் வந்து கம்பெனிக்கு வர சொல்கிறாங்க, வேலைக்கு வர சொல்கிறாங்க. அதே நேரத்தில் லீவு போடாமல் வேலை பார்க்குறதுக்கு என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா தீபாவளி சமயத்தில் நடக்கும். சில கம்பெனிஸ்லாம் வந்து தீபாவளிக்கெல்லாம் நீங்கள் லீவு போடாமல் வந்தீங்க அப்படின்னா தீபாவளி லீவில் வந்து உங்களுக்கு பேங்காக் கூட்டு போகிறோம் அப்படி இப்படின்லாம் சொல்லி முன்னாடி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேனர் வச்சாங்க, அந்த கோவிட்டுக்கெலாம் முன்னாடி நினைக்கிறேன். ஸோ அப்போ அதுவும் வந்து வைரல் ஆச்சு. இப்போ இந்த மாதிரி பேனர் வச்சது வந்து வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு திருப்பூரில் கிட்டத்தட்ட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 10-20% வரைக்கும் திருப்பூருக்கு ஆர்டர்ஸ் அதிகமாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி திருப்பூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அசோசியேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து திருப்பூருக்கான வாய்ப்பு. இதே மாதிரி இந்தியா முழுவதும் இந்த மாதிரி கார்மெண்ட்ஸ் தயார் பண்ணக்கூடிய அந்த ஜோனில், எக்ஸ்போர்ட் ஜோனில் மற்றும் இந்த ஃபுட்வேர் தயாரிக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் ஜோன்லலாம் வந்து ஆர்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுது. ஆனால் பாதிப்பு வந்து பங்களாதேஷோட இந்தியாவுக்கு தான் வந்து அதிகம். ஏன்னா நம்மளோட எக்ஸ்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம், இம்போர்ட் கம்மி. அதனால் நாம் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கோம். ட்ரேடு எதுவுமே இன்னைய வரைக்கும் நடக்கலை. ஸோ அங்கே நிலமை சீரானா தான் நாம் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியும் அப்படின்ற சூழல் இருக்குது. புதுசாக அமைஞ்ச கவர்மெண்ட் வந்து இந்த ட்ரேடில் வந்து என்ன மாதிரியான முடிவு எடுக்காங்க? ஏன்னா ஏற்கனவே இருந்த கவர்மெண்ட் வந்து இந்தியாவுக்கு வந்து ஜால்ரா போட்டுட்ருக்கு அப்படின்னு தான் அந்த மக்களோட எண்ணம். அதனால் புது கவர்மெண்ட் வந்து இந்தியாவை தவிர்த்து சைனா மாதிரியான நாடுகளை சூஸ் பண்ண வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நம்ம எக்ஸ்போர்ட் இன்னும் அடிபடும். ஸோ நம்ம பல பொருட்களை எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், ஆனால் அங்கேருந்து மிக குறைவாக இம்போர்ட் பண்ணுறோம். அதனால் பெருமளவு பாதிப்பு இந்தியாவுக்கு தான்.